கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு நான்கு ஐந்து இரண்டு ஐந்து பெயர் பிரித்திகா படிப்பு வயது இருபத்தெட்டு கொங்கு வேளாளர் கவுண்டர் காளை குலம் சுத்த ஜாதகம் ராசி உத்திரம் நட்சத்திரம் தொழில் விவரம் பல் மருத்துவர் மாத வருமானம் சொத்து விபரம் நிலம் சொந்த வீடு கார் மதிப்பு இரண்டு கோடி முதல் ஐந்து கோடி வரை எதிர்பார்ப்பு மருத்துவர் யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து இரண்டு ஐந்து பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்த வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி